இன்னைக்கு எங்கள் சமையல் கட்டு லீவு.
ஆமாங்க, அப்படியே அடிக்கடிக்கு இப்படியே லீவ் விடுங்க.
அதுக்கு லீவ் விட்டு இப்படி வாங்கி வாங்கி சாப்பிட்டா எதுக்காகிறது?
ம்.
பில்லு எகிரி போயிருப்பான்.
ம் ம்.
பிரியாணி எங்கே வாங்கினா தெரியுமா?
தெரியாது.
ராவுத்தர் பிரியாணி.
ராவுத்தர் பிரியாணியா?
எஸ், சிக்கன் பிரியாணி கோயம்புத்தூர் துடியூரில் ரொம்ப ஃபேமஸ் ராவுத்தர் பிரியாணி.
அது எங்கே இருக்குது? ஓ.
பயங்கர அடிதில் இங்கே வாங்குறதுக்கு அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க.
ம்.
எப்படியும் நம்மளுக்கு இன்றைக்கி சிக்கன் பிரியாணி வாங்கிட்டோம்.
ம்.
ஒரு சிக்கன் பிரியாணி 120 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
ம்.
மட்டன் வந்து 270 சார்ஜ் பண்ணுறாங்க.
ம்.
பீஸ் நல்லா 2 பீஸ் இருக்குது.
ம்.
நல்லா வெந்திருக்கு.
ம்.
பிரியாணி மணக்க மணக்க இருக்குது.
ம். ம்.
எஸ் எஸ் எஸ், ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமாம்.
எனக்கு கொஞ்சம் தூரம் ஜாஸ்தி நமக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, போய் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம். ம்.
எப்படியோ சாப்பிட்ணுமே.
ம்.
எல்லோரும் சொன்னாங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு.
ம்.
அதை வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் கிரில் சிக்கன் வாங்கினோம்.
ம்.
கிரில் சிக்கன் வந்து ஹாஃப் வந்து 400.
ம்.
கிரில் சிக்கனு டேஸ்ட் நல்லா இருக்குது. பட் நமக்கு கொஞ்சம் ஹார்டாக தெரியுது. கொஞ்சம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு கொஞ்சம்.
ம்.
உனக்கு பிடிச்சிருக்கா?
நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
அது தொட்டுக்க 2 இது வேறு கொடுக்குறாங்க. அது பேர் என்ன, மைனஸும் அப்புறம் இன்னொன்று ஒரு சில்லி கார சட்னி கொடுக்குறாங்க.
மயோனீஸு. கார சட்னி மாதிரி இருக்குது.
அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இது மாதிரி பார்த்ததே இல்லை.
ம்.
நீ பார்த்துருக்க மாட்டேங்குது?
ம்ஹும்.
பார்த்தது இல்லையா? நல்லா இருக்கு. அவங்க சிக்கன், அந்த சிக்கன் வெளியே ஹார்டாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது.
ம்.
ஓகே, பட் இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் வேணும் அது.
ம்.
இதுதான் அந்த காரமான சாஸ்.
ம்.
நல்லாயிருக்கு.
நல்லாயிருக்கா?
ம்.